இன்னையோட 792 நாளா 2 வருஷத்தை கடந்து போராடுறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3500 ஏக்கர் முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலங்களை அழிக்கிறாங்க. 12 ஏரிகள், 30 குளம் குட்டைகளை அழிச்சிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வராங்க.
பேத்தி கேக்குது என்ன, ஐயா நம்ம ஏர்போர்ட் வந்தா நீ எங்களை எங்க கொண்டு போய் விடுங்கன்னு கேக்குது. ஏன் நான் அந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்றது?
இந்த மண்ணை விட்டுன்னு நாங்க எங்கேயுமே போக முடியாதுமா. இந்த மண்ணு சாட்சியா இந்த மண்ணை விட்டுன்னு நாங்க எங்கேயுமே போக மாட்டோம். உயிர் விட்டாலும் விட மாட்டோம், இந்த மண்ணை நாங்க விட மாட்டோம்.
எந்த வகையிலும் இது காம்ப்ரமைஸ் இல்ல. இந்த திட்டத்தை நாங்க ஏத்துக்க தயாரா இல்ல. ஒரு பிடி மண்ணை கொடுக்கறதுக்கு கூட தயாரா இல்ல.
நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இதை நான் சொல்லலன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க. 90% ஆஃப் விவசாய நிலங்கள், 90% ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். இப்ப சமீபத்துல நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையில எடுத்திருக்கணும், எடுக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது 8 வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடு தானே இங்கேயும் எடுக்கணும். எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா?
எனக்கு புரியலையே.
வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவர் நடிகர் விஜய் வந்து பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற அந்த கிராம மக்களை நேற்று அவர்களுடைய ஊர்லேயே போய் சந்தித்து பேசினார். இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை விஜய் மீது வச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த கிராம மக்கள் 900 நாட்களாக போராடி கொண்டிருக்காங்க. ஏறக்குறைய 3 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்காங்க. இவ்வளோ நாள் ஏன் போல, கண்ணை மூடிட்டு இருந்தாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டுக்கொண்டிருக்காங்க. மேலும் விஜய் தேர்தல் அரசியலுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணி கொண்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் வருது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா விஜய் அதற்கு என்ன பதில் சொல்றார் அப்படின்னா, நான் அந்த கிராம மக்களை சந்திப்பதனால் அரசுக்கு என்ன பயம் வந்து விட்டது, ஏன் அரசு என்னை மக்களை சந்திக்க அனுமதிக்க மறுக்கிறது, என்னை ஏன் அங்கு செல்ல விட மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி அவருமே வந்து அரசை நோக்கி கேள்விகள் வைக்கிறார். மேலும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுது, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுது. எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க பரந்தூர் திட்டத்தை எதிர்த்து பேசினாங்க, ஆனால் இப்போ வந்து பரந்தூர் திட்டத்தை அவங்க ஆதரிக்கிறாங்க. இப்படி திமுக ஒரு இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது, ஒரு இரட்டை நாக்கோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுக மீது கடுமையான தாக்குதல்களை வைச்சிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள், சட்டம் ஒழுங்கு, திமுக அரசுடைய செயல்பாடுகள், இதை எல்லாமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவு, அபிமானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்துக்கிட்டு இருக்கு. இது உண்மையிலேயே நம்ம திமுகவை குறை கூறணும் அப்படிங்கிற நோக்கத்தை சில நடக்கக்கூடிய நிதர்சனமாக தான் நம்முடைய சேனல்லே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சர்வே நடத்தியிருந்தோம். அதாவது எடப்பாடி பழனிசாமி, தற்போது இருக்கக்கூடிய முதல்வர் MK Stalin, இவர்கள் இருவரில் யார் அதிக நிர்வாகத்திறமை மற்றும் ஆளுமை திறன் மிக்கவர்கள் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதற்கு நமக்கு கிடைத்த பதில் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. மேலும் 2026 திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மக்களுடைய வாக்குப்பதிவு என்னவா இருந்ததுன்னா வெற்றி பெறாது, மிகப்பெரிய அளவில் திமுக கூட்டணி தோல்வி அடையும் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். அதாவது திமுகவுடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் ஒரு மக்கள் விரோத போக்காக பார்க்கப்படுகிறது. அதாவது திமுக சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று அப்படிங்கிற லெவலில் தான் போயிட்டுருக்கு. ஸோ விஜயுடைய இந்த பேச்சு திமுகவிற்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பரந்தூர் சர்வதேச விமான நிலையம், அதாவது தமிழகத்துக்கு வரக்கூடிய இரண்டாவது சர்வதேச விமான நிலையம், மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் நிலத்தில் அந்த விமான நிலையத்தை கட்டமைக்க மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் நிலம், 400 ஏக்கர் விளை நிலங்களை வந்து கையகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலும் இதில் 13 நீர்நிலைகள் இருக்குது. அதாவது ஏரி, குளங்கள், சின்ன சின்ன குட்டைகள்லாம் இருக்கும் இல்லையா, இதையெல்லாம் சேர்ந்து 13 நீர்நிலைகளை வந்து அழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்களும் சொல்கிறாங்க, சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் சொல்கிறாங்க. உண்மையிலேயே சென்னைக்கு ஒரு இரண்டாவது விமான நிலையம் தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ன சொல்லுதுன்னா, அதாவது தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 10 நபர்களில் 7 பேர் பிற மாவட்டங்களை சேர்ந்தவர். அதாவது 3 பேர் தான் சென்னையிலேருந்து வர்றாங்க. பேலன்ஸ் 7 பேருமே பிற மாவட்டங்கள், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கோயில்பட்டி, திண்டுக்கல், விருதுநகர், சாத்தூர் இப்படி இருந்தால் மக்கள் வர்றாங்க. ஸோ 7 பேர் அங்கேருந்து இங்கே ட்ராவல் பண்ணி வர்றாங்க. இப்போது ஒரு பயணி, உதாரணத்துக்கு இப்போ சாத்தூரில் இருக்கிற ஒரு பயணி சென்னையிலேருந்து விமானம் ஏறணும் அப்படின்னா அவர் முந்தின நாளே சர்வதேச பயணமாக இருந்தால் முந்தின நாளே கிளம்பி இங்கே ஒரு அறை ரூமில் எடுத்து ஃபேமிலியோடு வந்து தங்கி விமானம் ஏறுவார். இதுதான் நடைமுறை. இப்போ இந்த மாதிரியான ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான் வந்து சென்னைக்கு வருது. ஸோ இதை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதுரையை வந்து சர்வதேச விமான நிலையமாக மாற்றுங்க, கோயம்புத்தூரை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுங்க, தூத்துக்குடியை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுங்க அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் எழுந்தது. ஸோ அதற்கேற்ப இப்போ தூத்துக்குடியை வந்து சர்வதேச விமான நிலையமாக்கிறதுக்கு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மதுரையிலையும் தற்போது இரவில் வந்து விமானங்களை வந்து இயக்குறார்கள். இதெல்லாம் இப்போது தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கெப்பாசிட்டியால் வந்து இயக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விமானம் வருவதும் செல்வதும் வந்து ஃபுல் கெப்பாசிட்டியில் ஆப்ரேட் ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் இல்லை. கிட்டத்தட்ட அவர்கள் தற்போது தான் 50% கெப்பாசிட்டி அப்படிங்கிற ஒரு நிலையை அடைந்திருக்காங்க. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒரு நபர் கேட்கும்போது முழுவதுமாக அந்த ஓடு தளங்களை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா, ஃபுல் கெப்பாசிட்டியை யூட்டிலைஸ் பண்ணுகிறீர்களா அப்படிங்கிறது அந்த பரந்தூர் விமான எதிர்ப்பு குழுவிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து RTIயில் தகவல்களை பெறும்போது இல்லை அப்படிங்கிற தகவல் வந்து ஸோ தற்போது தான் அவங்க 50% ஆகிக்கிறாங்க. இதற்கு முன்பு 30% தான் அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தற்போது தான் 50% ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் சமூக ஆர்வலர், அதாவது நேற்று சன் டிவி விவாதத்தில் பேசிய பூவலிகின் நண்பர்கள் சுந்தர்ராஜன் என்ன சொல்றார் அப்படின்னா, ஏன் வந்து மாநில அரசு இந்த பரந்தூரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க? பரந்தூர் வந்து இயற்கையிலே வந்து சில இடங்கள் அதில் வந்து இந்த சதுப்பு நிலமாக இருக்குது, மிகப்பெரிய அளவில் அந்த நீர் சேகரிக்கக்கூடிய இடமாக இருக்குது. அங்கே போர் போட்டாலே கிட்டத்தட்ட ஒரு 100 அடியிலே தண்ணி வந்துடும், 50 60 அடி டு 100 அடியிலே தண்ணி வந்துடும். மிகப்பெரிய வந்து ஒரு விளை நிலங்கள். அதெல்லாம் ஏன் பாடுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க? பக்கத்தில் இருக்கக்கூடிய OTA, அதாவது ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமின்னு சொல்லக்கூடிய இந்த பரங்கி மலையில் இருக்குது, உங்களுக்கு தெரியும், இராணுவ அதிகாரிகள் பயிற்சி வளாகம். அதில் இடமே ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. உங்களுக்கும் விமான நிலையத்துக்கும் OTA என்று சொல்லப்படக்கூடிய ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி ஒரு காம்பவுண்டு தான் இருக்குது. அதை நீங்கள் இடித்து அந்த நிலத்தையே நீங்கள் கேட்டு அரசுக்கு கொடுக்கலாமே, மத்திய அரசுக்கு அப்படின்னு பூவிலையின் நண்பர்கள் சுந்தரராஜன் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்கிறாரு. உண்மையிலே ஒரு நியாயமான கருத்து தான். ஓட்டியில் ஏகப்பட்ட ஏக்கர் பயன்படுத்தப்படாத நிலங்கள் இருக்குது. அங்கே வந்து அந்த இராணுவ அதிகாரிகள் பயிற்சி பெறாங்க, அவங்க தங்குறதுக்கான குடியிருப்புகள் இருக்குது, அந்த கலந்துரையாடல் பண்ண கான்ஃபரன்ஸ் ரூம், சமையல் அறைகள், வாகன நிறுத்துமிடங்கள், இப்படி இந்த இராணுவத்திற்கு தேவையான அம்சங்கள் இருக்குது. ஸோ அரசு நினைத்தால் அவர்கள் அந்த இடத்தை வாடகையின் அடிப்படையில் மத்திய அரசிடமிருந்து பெற்றுக்கொண்டு இல்லை விலைக்கு வாங்கியோ அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து அந்த விமான நிலையத்துக்கு உண்டான இடத்தை வந்து மத்திய அரசுக்கு பெற்றுக் கொடுக்கலாம். பட் அதையெல்லாம் வச்சு விட்டு விளை நிலத்தை, விவசாயம் முப்போகம் விளையுது இல்லை 2 போகம் விளையுதுன்னா அதை போய் ஏன் எடுக்கணும்?
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா புவி வெப்பமயமாதல் காரணமாக இந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட தீ விபத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பேர் மிகப்பெரிய கோடீஸ்வரன்லாம் நடுத்தெருவுக்கு வந்துட்டான் வீட்டை விட்டுட்டு. அந்த அளவுக்கு புவி வெப்பமயமாதல், புவியோட டெம்பரேச்சர் அதிகரிச்சுட்டே போகுது. இப்படி எல்லாத்தையுமே காங்கிரீட் காடுகளாக மாற்றிக்கொண்டா மிகப்பெரிய அளவில் சென்னை வந்து வெள்ளத்தில் மூழ்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறார். ஸோ இதையெல்லாம் வந்து அரசு வந்து வளர்ச்சி வளர்ச்சி தேவை தான். ஆனால் இந்த விவசாயத்தை அழித்த வந்து ஒரு வளர்ச்சி வந்து நமக்கு தேவையில்லை. எவ்வளவோ நம்ம சம்பாதிக்கலாம், எவ்வளவோ கோடிகளை விடலாம், லம்போர்கினி வாங்கலாம், ஃபெராரி வாங்கலாம், அதெல்லாம் திங்க முடியுமா? அரிசியை தான் திங்க முடியும். ஸோ அந்த பொறுப்பை உணர்ந்து அரசு வந்து விளைநிலங்களை தயவு செய்து அழிக்காதீங்க. விளைநிலங்கள் தான் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அதுதான் காப்பாற்ற போகுது. நாளைக்கு மாத்திரை மருந்தை சாப்பிட்டு நம்ம குழந்தைகள் வாழக்கூடிய லெவலில் வச்சுடாதீங்க. தயவு செய்து விளைநிலங்களை அழிக்காதீர்கள். இந்த திட்டத்தை திமுக அரசு உடனடியாக கிடப்பில் போடணும். மேலும் நடிகர் விஜய் என்ன சொல்றாரு, அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டனுக்கு மட்டும் மத்திய அரசு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை போட்டீங்கல்ல, அரிட்டாப்பட்டி மக்கள் தான் உங்களுக்கு மக்களா? பரந்தூர் மக்கள் உங்களுடைய மக்கள் இல்லையா? உங்களுக்கு அவங்களும் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அரிட்டாப்பட்டியில் என்ன நிலை எடுத்தீர்களோ அதே நிலையத்தானே பரந்தூரில் நீங்கள் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நறுக்கு கேள்வியை வந்து திமுகவுக்கு கேட்டிருக்காரு. உண்மையிலே அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தான். உண்மையிலே திமுக அரசு இதை வந்து மனதில் கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை உடனே கிடப்பில் போடணும். இல்லை வேற இடத்த தேர்ந்தெடுங்க. விளை நிலங்களை தொடாதீங்க, விளை நிலங்களை தொடாதீங்க. தொட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு கிலோ அரிசி 1000 ரூபாய்க்கு போக மிக விரைவில் வாய்ப்பு இருக்குது. ஒரு கிலோ அரிசி 1000 ரூபா போக வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? அரிசி விவசாயிகளுடைய காலில் தான் போய் விழ வேண்டிய சூழ்நிலை ஆயிருக்கும். ஸோ என்ன தான் நம்ம படித்து ஐஐடி ஐஎம்ல படித்தாலும் அரிசியை வந்து விவசாயியால் தான் உருவாக்க முடியும். இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பூவிலகின் நண்பர்கள் சுந்தர்ராஜன் போன்ற சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்வதெல்லாம் அரசு வந்து காதில் கேட்கணும். அட்வைசர்ஸ் என்ன சொல்கிறாங்கிறத காதில் கேட்கணும். நான் பிடிச்ச முயலுக்கு முக்கா கால்னு ஆடக்கூடாது. நான் பிடிச்ச முயலுக்கு முக்கா கால்னு தான் இப்போது திமுக அரசு ஆடிக்கிட்டு இருக்கு. அதாவது திமுக அரசு ஒரு மெத்தன போக்கு, ஒரு திமிர்த்தனமான போக்கில் இருக்குன்னு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவங்க நான் வெற்றி பெற்றுருவோன்னு அவங்க சொல்வதற்கு அந்த 200 தொகுதியை வெற்றி பெற்றுவோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்கு மிக முக்கியமான காரணம் 1000 ரூபா மகளிருக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அது இலவச அந்த பயணம். ஸோ இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம், காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்கோம், ஸோ இதனால் எங்களுக்கு ஓட்டு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு மிதப்பில் இருக்காங்க. கண்டிப்பாக 2026 எனக்கு தெரிஞ்சு திமுக படுதோல்வி அடையும். அதை மிக முக்கியமாக இந்த பரந்தூர் விஷயங்கள்லாம் தட்டி கேட்கக்கூடிய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் போன்ற எதிர்க்கட்சிகள் எல்லாமே கம்முன்னு இருக்காங்க. அவங்களுடைய அந்த பொலிவை இழந்துட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள்லாம் அவங்க கட்சி தொண்டர்களே வசைபாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு நிலையில் வந்து இந்த விஷயங்களை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. என்ன எதுவாக இருந்தாலும் திமுக அரசு விஜய் சொல்லிட்டாரு அதனால் நம்ம இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத எடுக்காமல் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை உடனடியாக கைவிடணும். அரிட்டாப்பட்டிக்கு ஒரு நீதி, பரந்தூருக்கு ஒரு நீதியா அப்படிங்கிற அதே கேள்வியை தான் நம்மமும் திமுக அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம். நியாயமான முறையில் இந்த விஷயத்தில் திமுக அரசு முடிவு எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.